யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபத்தி எட்டு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆறு நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதிய போதனா வைத்தியசாலையிலே ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த நோய் காரணமாக எந்த ஒரு இறப்புகளும் ஏற்படவில்லை. இதுவரை நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. நேற்று மாலை வரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழாயிரத்தி இருநூறு பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே காய்ச்சல் ஏற்பட்ட நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று தற்போது ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளும் இடம்பெற்று வருகின்றன. பரம்பல் மிக தற்போது இன்று பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு பிரிவுகளுக்கு சென்று ஆய்வு செய்ய இருக்கின்றார்கள். அதற்கு ஏற்றவாறு நாங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நூற்றி பத்து நோயாளர்கள் இதுவரை பாதிக்கப்பட்ட அவர்களிலே தற்போது முப்பத்தி ஆறு பேர் தான் வைத்தியசாலைகளிலே தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மிகுதி அனைவரும் சிகிச்சை ஆறு பேர், அதில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் வீடு திரும்பியிருக்கிறார்கள்.
எந்தெந்த பிரதேசங்களில் அந்த நோய் தடுப்பு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு பேருக்கு?
குறிப்பாக பருத்தித்துறை, கரவெட்டி.
சுத்திகரிப்பு பணியாளர்களுக்கு யாழ் மாவட்டம் முழுவதிலுமே தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை நேற்று மாலை வரை ஏழாயிரத்தி இருநூறு பேருக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டிருந்தன. இதுவரைக்கும் நாங்கள் எங்களுடைய இந்த நோயாளர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட குருதி மாதிரிகளிலிருந்தே கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி கழகத்திற்கும் கண்டி போதனா வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பியிருந்தோம். இதிலே எங்களுக்கு ஆறு பேருக்கு பிசிஆர் என்று சொல்லப்படுகின்ற இந்த எலிக்காய்ச்சலுக்கான பரிசோதனை பாசிட்டிவ் என்று, அதாவது எலிக்காய்ச்சல் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மெட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பரிசோதனையிலும் மூன்று பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஹென்டா வைரஸ் என்று சொல்லப்படுற வைரஸுக்காக நாங்கள் அனுப்பிய பரிசோதனையிலே அந்த வைரஸ் காய்ச்சல் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் நேற்று நாங்கள் மேலதிகமாக மேலும் பல நோயாளர்களின் குருதி மாதிரிகளை கொழும்புக்கு ஆய்வுக்காக அனுப்பி வைத்திருக்கின்றோம். மேலும் இந்த எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை வழங்குவது சம்பந்தமான பயிற்சியையும் ஆலோசனையையும் வழங்குவதற்காக எதிர்வரும் சனிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி கொழும்பு சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து விசேட வைத்திய நிபுணர்கள் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். சில கராப்பட்டிய காலி வைத்தியசாலையிலிருந்தும் ஒரு வைத்திய நிபுணர் இங்கே வர இருக்கின்றார். வட மாகாணத்தைச் சேர்ந்த வைத்திய நிபுணர்கள், வைத்திய அதிகாரிகள், சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு எதிர்வரும் சனிக்கிழமை இந்த எலிக்காய்ச்சல் நோய் சம்பந்தமான, குறிப்பாக சிகிச்சை சம்பந்தமான பயிற்சி யாழ் போதனா வைத்தியசாலையிலே நடைபெற இருக்கின்றது.